வாழ்த்துக்கள். கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலான இந்த வாரத்தில் வார தொடக்கத்தில் குரு சந்திரனில் இருந்து ஆறாம் ஸ்தானத்தில் வசிக்கிறார். இதனால் உருவாகக்கூடிய வசுமதி யோகம் சில ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க இருக்கு. இந்த யோகம் யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் வரக்கூடிய வாரத்தில் நிகழ இருக்கு, வரக்கூடிய இந்த ஏழு நாள் வாரத்தில் நம்ம என்னென்ன விஷயங்களை இந்த ராசிக்காரங்க ஃபேஸ் பண்ண இருக்காங்க, என்னென்ன திடீர் மாற்றங்கள் வர இருக்கு அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே இந்த நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இறைவனுடைய அருள் முழுமையாக நான் இருக்குன்னு நம்புகிறேன். நல்லது நல்லவர்களை தேடி தான் போகும். ஆகவே இந்த நல்ல பதிவுகள், நல்ல தகவல்கள், நல்ல எண்ணம் கொண்ட உங்களுக்கு வந்து அடையிறதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை, சரிங்களா? ஆகையால் பார்க்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் இறைவன் அருளால் இனிமேல் நல்லதே நடக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உருவாகக்கூடிய இந்த யோகம் ஐந்து ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை கொடுக்க இருக்கு. அது எந்தெந்த ராசிக்காரங்க அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யார் அப்படின்னு சொல்லி தான் விருச்சிகம் ராசிக்காரர்கள். பட்ட நபர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா கோபம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் தவறுனா இவங்களால ஏற்றுக்க முடியாது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்களை புரிந்து கொண்ட நபர்கள் பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கூட இருக்கிறவங்களே சில நேரங்களில் உங்களை புரிஞ்சுக்காம மன அழுத்தத்தையும் மன வேதனையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக இருக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த வாரம் நம்பிக்கை நிறைந்த வாரமாக இருக்க போகுது. வார தொடக்கத்துல சில முக்கியமான வேலைகளை செய்து முடிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். நீண்ட நாட்களா நீங்க காத்துட்டு இருந்த சில நல்ல செய்திகள் இந்த முறை வரும், சரிங்களா? நல்ல செய்திகள் இந்த வாரத்தில் உங்களை தேடி வருவதற்கான அமைப்புகளும் யோகங்களும் இருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. உங்கள் வீட்டினருக்கு விருந்தினர்களின் வருகை சில நல்ல செய்திகளையும் மகிழ்ச்சியும் கொண்டு வரும். இந்த வாரம் வரக்கூடிய இந்த இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ள சொந்தக்காரங்க வீட்டுக்கு வருவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொந்த பந்தம் யாரோ ஒரு தூரத்துலேருந்து சொந்த பந்தம் வீட்டுக்கு வருவாங்க. வரக்கூடிய நபர்கள் நல்ல செய்திகளை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்தில் சிறப்பாக செயல்படுவீர்கள். வேலை செய்பவர்களுக்கு புதிய இடங்களிலிருந்து அதாவது ஆல்ரெடி வேலை செய்கிற இடத்துலேருந்து நீங்கள் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கான சில வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த நேரத்தில் தேடி வரும். அடுத்த வாரத்தில் இந்த வாய்ப்புகள், வேலைகளுக்கான வாய்ப்புகள் தேடி வருவதற்கான சான்சஸ் நிறைய இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஆக மொத்தம் வரக்கூடிய இந்த வாரம் நம்பிக்கைக்கான வாரமாக இருக்க போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வரக்கூடிய இந்த வாரத்தில் செவ்வாய்க்கிழமையாக பார்த்து, செவ்வாய்க்கிழமையில ஐயா வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போய் மனதார வழிபட்டுட்டு வாங்க. சரிங்களா? அடுத்து இதில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. ஐயா தனுசு ராசியில் பிறந்தவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வாரத்தில் சாதகமான பலன்களை பெற இருக்கிறீர்கள். இந்த வார தொடக்கத்தில் செல்வாக்கு மிக்க நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். இதனால் நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்டு இருந்த சில உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இந்த வாரத்தில் ஆன்மீக வழிபாடு தொடர்பாக பெரும்பாலான நேரத்தை செலவிடுவீர்கள். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். சமூக சேவைகளில் ஆர்வத்தோடு ஈடுபடுவீங்க. வாரத்தின் இரண்டாம் பகுதியில், அதாவது புதன்கிழமைக்கு மேலே பொறுப்புகள் உங்களை தேடி வரும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல திடீர்னு உங்களை கூப்பிட்டு இந்த வேலையை பண்ணுங்க, இந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லி தருவாங்க. இதை மனம் கோணாமல் ஏற்றுக்கோங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே தான் உங்களுடைய பவர் என்னன்றதே உங்களுக்கு தெரிய வருது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த ராசியில் இருக்கிறவங்க தன்னைத்தானே தாழ்த்திக்கிறாங்க. எப்படின்னா, நம்மளால் இது முடியாது, இது நம்மளால் செய்ய முடியாது, இதுக்கு இது இப்படி பண்ணால் இவங்க யாராவது நினச்சிக்குவாங்களோ, அவங்க தான் நினச்சிக்குவாங்களோ, அதாவது அடுத்தவங்களை வச்சே பெரும்பாலும் நீங்கள் யோசிக்கிறீங்க. நம்ம இந்த வார்த்தையை பேசினா யாராவது கோச்சுக்குவாங்களோ, நம்ம இப்படி நடந்துக்கிட்டால் யாராவது வந்து கோவப்படுவாங்களோ, இப்படின்னு மற்றவர்களுடைய மனநிலையை நீங்கள் அதிகமாக சிந்திக்கிறனால தான் நீங்கள் நினைக்கிறத பல இடங்களில் செய்ய முடியாமல் போகுது. அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் ஏமாற்றங்களையும் பார்த்துடுறீங்க தனுசு ராசிக்காரங்க. ஆகவே உங்களுடைய வெகுளித்தனம் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்கும். இனி வரக்கூடிய காலத்தில் அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் சில விஷயங்களில் எப்பவுமே தெளிவாக இருக்கணும். நீங்கள் பழகக்கூடிய நபர்களை கணிக்க, அதாவது மனிதர்களை கணிக்க கற்றுக்கணும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் பல பதிவில் அதான் சொல்லியிருக்கேன். ஐயா கூட பழகிறவங்க, பேசுகிறவங்க, சொந்த பந்தம் யாராக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதர்களும் இங்கே ஒவ்வொரு மாதிரி முழுமையாக அவங்க எப்படிப்பட்டவங்களும் இங்கே யாராலையும் கண்டுபிடிக்கவும் முடியாது, யார் மனசுக்குள்ளே போய் நம்மளால் பார்க்கவும் முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ஹியூமனாக, ஒரு மனிதனாக எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு விஷயத்த, ஒரு நபரை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. ஏன்னா பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கடைசியாக கா அந்த ஒரு விஷயம் ஆரம்பித்து கடைசியாக முடிய வர்றப்ப தான் ஒவ்வொருத்தருடைய உண்மையான முகத்தையும் பார்த்து ஷாக் ஆகுறீங்க, அதிர்ச்சி ஆகுறீங்க. ஐயோ இவங்க இப்படிப்பட்டவங்களா, ஐயோ இவங்க இந்த மாதிரி குணம் கொண்டவர்களா, இது நமக்கு ஆரம்பத்திலே தெரியாமல் போச்சு அப்படின்னு அதிர்ச்சி அடையக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரங்க ஆரம்பத்திலே கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டிங்கன்னா நேரத்தையும் காலத்தையும் இழக்க வேண்டியது இல்லை, ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே இந்த வாரங்களில் இந்த வரக்கூடிய இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை மனதார ஏற்றுக்கோங்க. சரிங்களா? கொஞ்சம் மெனக்கெட்டு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் தான் உருவாகும். வேலை இல்லாதவர்களுக்கும் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு தான் இந்த இந்த வாரத்தில் வேலை தேடுவதற்கான சில விஷயங்களும் இருக்குது. அதனால் கொஞ்சம் இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தான் ஆகணும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வெள்ளிக்கிழமையில் குபேரலட்சுமி வழிபாடு, குபேரலட்சுமி வழிபாடு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில பிறந்தவர்கள். ஐயா, நீங்கள் சிம்ம ராசியில பிறந்தவராக இருந்தீங்கன்னா நிதி லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்க போகுது. தொழில் தொடர்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவான ஒரு முடிவாக இருக்கக்கூடிய பட்சத்தில், ஏன்னா இப்போ நம்ம அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு இப்போ நடந்துட்டு இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். ஆனால் அதுக்கு பெரிய அளவுக்கு இடம் தராமல் இந்த நேரத்தில் தான் நீங்கள் தெளிவாக யோசிக்கணும். நீங்கள் மற்ற நேரம், அதாவது உங்களுக்கு ஏற்ற நேரம், உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய நேரம்லாம் நீங்கள் தெளிவாக யோசிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இது போன்ற சனி பகவான் தாக்கம் அதிகமாக இருக்கும்போது, அஷ்டம சனி நடக்கும்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் தெளிவாக சிந்திப்பதும் நீங்கள் தெளிவான முடிவுகளையும் எடுப்பதும் தான் இந்த காலநிலையிலும் உங்களை நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் இந்த வாரத்தின் தொடக்கத்தில் பணத்தின், அதாவது இந்த முதலீடு செய்யறதுக்கான நபர்களாக இருந்தீங்கன்னா இந்த வாரத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கால நிலைகளை கரெக்டாக பார்த்துக்கோங்க. எந்த நேரத்தில் நம்ம பணம் தரோம் அப்படின்றத கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே போல் பண விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். சரிங்களா? போட்டி தேர்வு, விளையாட்டு இது தொடர்பாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேர்றதுக்கான ஒரு நேரமாக இது இருக்க போகுது. வாரத்தின் பிற்பகுதியில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், நீங்கள் எந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சாலும் சரி, அங்கே பணியிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரிங்களா? குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஓரளவுக்கு பல பண வரவுன்றது நல்லா தான் இருக்கும். சரிங்களா? இதனால் சில மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் உருவாகும் கும்பராசிக்கு, இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இவர்களை பொறுத்தளவுக்கு, சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாடு, வெங்கடாஜலபதி வழிபாடு உங்களுக்கு பண வரவையும் தன வரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரிஷப ராசியில் பிறந்தவர்கள்.
ஐயா, ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மூதாதையர் சொத்துக்கள் மூலமாக நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தில் மன அழுத்தம், மனக்குழப்பம் இதிலிருந்து வெளியேறுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். வேலை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ரிஷபராசியில யார் யாரெல்லாம் வேலை தேடுறீங்களோ ஜாப் சம்பந்தமா நல்ல செய்திகள் வந்து சேரும். வேலை சம்பந்தமா நல்ல செய்திகள் உங்க காதுக்கு வந்து சேரும். வாழ்க்கை துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் சிந்திக்க வைக்கும். இந்த நேரத்துல சிந்திக்க வைக்கும். அந்த ப்ராப்ளம் கிளியர் ஆகுதா இல்லையான்றது அடுத்த பட்சம். பட் ஆனால் சில சிந்தனைகளை இந்த நேரத்தில் உருவாக்கும். அந்த சிந்தனைகளில் தெளிவான முடிவுகளும் இறுதியில் கிடைக்கும். பிள்ளைகளிடமிருந்து, உங்களுடைய குழந்தைகளிடமிருந்து சில நல்ல செய்திகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஆகவே இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு செவ்வாய்க்கிழமையில் விநாயகர் வழிபாடு விநாயகர் வழிபாடு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய, இறுதியாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மேஷம். ஐயா, நீங்கள் மேஷ ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா இந்த வாரத்தின் தொடக்கத்தில் நெருங்கிய நண்பர்கள் அல்லது செல்வாக்கு மிக்க நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். நெருங்கிய நபர்கள் ரொம்ப வருஷமாக பார்க்காம இருந்தவங்களே இப்போ பார்க்க பார்ப்பீங்க ஏதோ ஒரு இடத்துல. அவர்கள் மூலமாக சில சில வேலைக்கான, தொழிலுக்கான சில திட்டங்களுக்கான சில விஷயங்கள் உங்கள் காதுக்கு வரும். இந்த வாரத்தில் கடினமான வேலைகளையும் பெரிய பொறுப்புகளையும் நீங்கள் நம்பிக்கையுடன் செய்து முடிப்பீர்கள். சிந்தனை மற்றும் செயல்பாடு சிறப்பாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் மரியாதையும் அதிகரிக்க பேச்சில் கவனம் தேவை இந்த நேரத்தில். சரிங்களா? தொழில் வியாபாரம் தொடர்பாக வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். சரிங்களா? தொழில் தொடர்பான தடைகள் படிப்படியாக நீங்கும். இந்த நேரத்தில் மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியம். சரிங்களா? அவை இந்த பதிவில் வந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வரக்கூடிய இந்த யோகத்தினால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்ன்றதை பார்த்தோம். முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டே டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறிப்போங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.